பூந்தமல்லியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய நடிகை விந்தியா, ஸ்டாலின் ஒரு காலத்தில் செய்யக்கூடாத செயலையெல்லாம் செய்த செயல் தலைவர், இப்போது செயல் போய் வெறும் தலைவராயிருக்கிறார் என்றார். ஸ்டாலின் சட்டசபையிலிருந்து சின்ன பிள்ளைத்தனமாக சட்டையை கிழித்துக் கொண்டு திரிகிறார் என குறிப்பிட்டார். பஞ்சபூதங்களில் ஊழல் செய்த ஒரே கட்சி திமுக தான் என்றும் விந்தியா கூறினார்.
ஊழலின் மொத்த உருவமே திமுக தான். பஞ்சபூதத்திலையும் ஊழல் செஞ்சவங்க நீங்க. நீரு சேது சமுத்திரம், நிலம் வீராணம், நெருப்பு நிலக்கரி, காற்று பூச்சி மருந்து, ஆகாயம் டூ ஜி ஸ்பெக்ட்ரம், பஞ்சபூதத்திலையும் ஊழல் செஞ்சீங்க நீங்க. ஒரு காலத்துல இவர் செயல் தலைவர், செய்யக்கூடாத செயலெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த செயல் தலைவர் இப்போ செயல் போய் வெறும் தலைவர். அதிமுக முதுகுல குத்துன கட்டப்பாதான் டிடிவி. புதுசா டிராமா போடுற அமமுக காரங்களையும் நம்பாதீங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டிடிவி பார்ட்டி பேரு ஏஎம்எம்கேவா, அமுக்கு. கட்சியை வச்சு அமுக்குனவங்களை கூட பார்த்தேங்க. அமுக்குன்னு பேர் வச்சு ஒரு கட்சியா நடத்துறாரு. இவரெல்லாம் ஜெயிச்சா எப்படி இருப்போம்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
Hello testing. Hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உடனே கோழைன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.